TRB compulsory Tamil language eligibility test இயல் 8 அறம் தத்துவம் சிந்தனை பெருவழி 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருந்து மன்னன் மக்களுக்கு கொடை அளிப்பது 17ஆம் நூற்றாண்டு சுவரோவியம் சிதம்பரத்தில் இருக்கக்கூடியது. இது உரைநடை உலகம் சங்க இலக்கியத்தில் அறம், அது சம்பந்தமா நம்ம இந்த பாடத்தில் பார்க்கலாம். தமிழர்கள் எப்பவுமே பார்த்தீங்கன்னா பொருள் ஈட்டி அறம் செய்து இன்புற்று வாழ்ந்தனர். இந்த வாழ்க்கையை, அதாவது இல் வாழ்க்கையை அற வாழ்க்கையாக கொண்டனர். உலகே பரிசாக கிடைச்சாலும் சரி பழி தரும் செயல்களை செய்ய மறுத்தனர் தமிழர்கள். ஸோ சங்க காலத்தில் அறத்தை மனித உறவின் மையமாக கொண்டு வச்சிருந்தாங்க. சமய கலப்பில்லாத மானிட அறம் இயல்பாக நிலவிய காலம் சங்க காலம். சமய கலப்பே இல்லை, மானிட அறம் மட்டும்தான் இயல்பாகவே நிலவியது. அது வந்து சங்க காலம், அந்த காலத்தில் அப்படி இருந்தது. ஸோ மனிதர்கள் அனைவரும் பொது விதியான அறத்தை ஏற்க வேண்டும். சங்க காலத்துக்கு பிந்தைய அற இலக்கியங்களை காலத்தை அறநெறி காலம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். சங்க காலத்திற்கு பிந்தைய அற இலக்கியங்களின் காலத்தை வந்து அறநெறி காலம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அறநெறி கால அறங்கள் வந்து சமய சார்ந்தவை. இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அறநெறி கால அறங்கள் வந்து சமயம் சார்ந்தவை. ஆனா சங்க காலம் பார்த்தீங்கன்னா அதனுடைய அறங்கள் சமய சார்பற்றவை. இது ரொம்ப முக்கியம். சங்க கால அறங்கள் வந்து சமய சார்பற்றவை, ஞாபகம் வச்சுக்கோங்க. கவிதை வாழ்க்கையின் திறனாய்வு என்று கூறியவர் திறனாய்வாளர் அர்னால்டு. கவிதை வாழ்க்கையின் திறனாய்வு என்று கூறியவர் திறனாய்வாளர் அர்னால்டு. அர்னால்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. கவிதை வாழ்க்கை திறனாய்வு அர்னால்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ சங்ககால வாழ்க்கையில இருந்து உருவான அறங்களை சங்க இலக்கியத்தில் பதிவு நிறைய பதிவு பண்ணி வச்சிருக்காங்க. சங்க அறங்கள் சமயங்களில் இருந்து இரவல் பெறப்பட்டவை அல்ல. இது ரொம்ப முக்கியம். சங்க அறங்கள் பார்த்தீங்கன்னா சமயங்களிலிருந்து வந்தது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அறம் செய்வதில் வந்து வணிக நோக்கம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சங்ககால மக்கள் நினைச்சாங்க. அறம் செய்யும் போது வணிக நோக்கத்தோடு செய்யக்கூடாது. அதாவது இந்த பிறவியில் அறம் செய்தால் அதனை மறுபிறவியில் பெறலாம் அப்படின்ற அந்த வணிக நோக்கம் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம செஞ்சால் அடுத்த வருஷம் அடுத்த பிறவியில் நம்ம நல்லா இருக்கலாம் அப்படின்ற வணிக நோக்கம்லாம் இருக்கக்கூடாது. இம்மை செய்தது மறுமைக்கு ஆம் எனும் அறவிலை வணிகன் ஆ ஐ அல்லன். இது புறப்பாடல் புறம். ஸோ இந்த புறநானூற்று பாடலின் மூலம் நாம் என்ன நினைச்சு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, சங்ககால வள்ளல்களில் ஒருவரான ஆய் பற்றி ஏணி சேரி முடமோசியார் குறிப்பிட்டுள்ளார். இங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தெரிஞ்சுக்கலாம் ஆய் அப்படின்னு சொல்லி இருக்குது இல்லைங்களா. ஆய் அவரை பற்றி ஏணி சேரி முடமோசியார் குறிப்பிட்டிருக்கார். இதுல என்ன தெரியுதுன்னா அந்த வள்ளல் அது சம்பந்தமானது இதுல இருக்குது. அதாவது இம்மை செய்தது மறுமைக்கு அப்படின்றதுக்காகலாம் நம்ம செய்யக்கூடாது வணிகம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ ஆய் யார் சொல்றது அப்படின்னா ஏணிச்சேரி முடமோசியார். ஏணிச்சேரி முடமோசியார் ஆய் சங்ககால வள்ளல்கள்ல ஆய் அவரை பத்தி சொல்றாரு ஏணிச்சேரி முடமோசியார். சங்க காலத்துல அரசனுடைய அறங்களாக குறிக்கப்பட்டது என்ன அப்படின்னா செங்கோல் வெண்கொற்ற கொடை. செங்கோலும் வெண்கொற்ற கொடையும் அரசனுடைய அறமா குறிப்பிட்டிருக்காங்க. அது ஒரு சிம்பல். ஸோ குற்றங்கள் அறத்தின் அடிப்படையில் ஆராய்ந்து தண்டனை வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது யார் சொன்னது அப்படின்னா ஊன் பொதி பசுங்குடையார். ஊன் பொதி பசுங்குடையார். ஸோ இந்த பசு ஞாபகம் வச்சுக்கோங்க, பசு ஞாபகம் வச்சுக்கோங்க.
பொதி, பசு பொதி சுமக்குது, அந்த மாதிரி குற்றங்களை அறத்தின் அடிப்படையில் ஆராய்ஞ்சி தண்டனை வழங்கினாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈஸியாக ஞாபகம் வந்துடும். மதுரை காஞ்சியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னாக்க அமைச்சர்கள் பற்றியும் சொல்லியிருக்குது. அமைச்சர்களுடைய அறம் பற்றியும் மதுரை காஞ்சியில் சொல்லியிருக்கு. நன்றும் தீதும் ஆய்தலும் அன்பும் அறனும் காத்தலும் அமைச்சர் கடமை அப்படின்னு சொல்லி சொல்லுது. எதுனா மதுரை காஞ்சி. மதுரையில் அமைச்சர்களுக்கு மதுரை ஞாபகம் வச்சுக்கோங்க. மதுரையில் இருக்கக்கூடிய அந்த காஞ்சிபுரத்தில் மதுரையில் இருக்கக்கூடிய காஞ்சி, மதுரை காஞ்சி, அது வந்து அமைச்சர்களுடைய கடமையை பற்றியும் சொல்லியிருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏதாவது லிங்க் பண்ணி படிங்க, வேற வழியில் ஏதோ லிங்க் கிடைச்ச ஏதாவது ஞாபகம் வந்துடாதா அப்படின்றது தான், வேற ஒன்றும் கிடையாது. செம்மை சான்ற காவிதி மாக்கள் என்று அமைச்சர்களை மாங்குடி மருதனார் குறிப்பிடுகிறார். ஸோ மாங்குடி மருதனார், மாங்குடி மாம்பழம், அந்த மாதிரி ஏதாவது ஞாபகம் வச்சுக்கோங்க. மாம்பழம், மாங்குடி, அந்த மாதிரி ஏதாவது. ஸோ அது என்ன சொல்லியிருக்குன்னா செம்மை சான்ற காவிதி மாக்கள், செம்மை சான்ற காவிதி மாக்கள்னு யார் சொல்றாரு அப்படின்னா அமைச்சர்களை. ஸோ காவிதி மாக்கள் என்று மாங்குடி மருதனார் குறிப்பிடுவது அமைச்சர்களை, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அமைச்சர்கள் காவிதி மாக்கள், காவிதி மாக்கள் அப்படின்னா அதாவது விதியை வகுக்கிறவங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். அவங்க யாருன்னா அமைச்சர்கள் தான் அந்த விதியை, அதாவது சட்டத்தை வகுக்கிறவங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொல்றேன். ஸோ அறம் கூறும் அவயம் பற்றி அறம் அறக்கண்ட நெறிமான் அவயம். ஸோ அவயம்னா அரசர்களுடைய அவை. ஸோ அவயம் என்ன சொல்றதுன்னா புறநானூறு இது சொல்லுது. அறம் அறக்கண்ட நெறிமான் அவயம், அறம் அறக்கண்ட நெறிமான் அவயம் என்று அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. ஸோ இலக்கியங்கள் குறிப்பிடும் அந்த சிறப்பு பெற்ற அந்த அவயம் உறையூரில் இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உறையூர்ல இலக்கியங்கள் குறிப்பிடக்கூடிய அந்த அவயம் இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ மதுரையில் இருந்த அந்த அவயம் பற்றி குறிப்பிடும் நூல் வந்து மதுரை காஞ்சி. அது நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். மதுரை காஞ்சி, மதுரையில் ஒரு அவயம் இருந்திருக்கு அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அங்குள்ள அவயம், அதாவது மதுரையில் இருக்கக்கூடிய அவயம் வந்து துலாக்கோல் போல நடுநிலை மிக்கது அப்படின்னு சொல்றாங்க. மதுரை காஞ்சியில் இருக்கக்கூடிய அந்த அவயம் வந்து துலாக்கோல் போல நடுநிலை மிக்கது அப்படின்னு சொல்றாங்க. போர்லையும் அறம் கடைபிடிச்சிருக்காங்க நம்ம தமிழர்கள். எரியார் எரிதல் யாவனது எரிந்தோர் எதிர் சென்று எரிதலும் செல்லான். ஸோ போர் அறம் என்பது வீரமற்றோர், புறமுதுகிட்டோர், சிறார், முதியவர் ஆகியோரை எதிர்த்து போர் செய்யாமையை குறிப்பிடுகிறது. ஸோ இவங்களெல்லாம் எதிர்த்து போர் புரிய மாட்டாங்க. ஸோ போரின் கொடுமையிலிருந்து பசு, பார்ப்பனர், பெண்கள், நோயாளர், புதல்வரை பெறாதவர்கள் இவங்களுக்கெல்லாம் தீங்கு வராம போர் புரியணும் அப்படின்னு புறப்பாடல் ஒன்று சொல்லுது. ஸோ போரின் கொடுமையிலிருந்து பசு, பார்ப்பனர், பெண்கள், நோயாளர், புதல்வரை பெறாதவர் ஆகியோருக்கு தீங்கு வராமல் போர் புரிய வேண்டும் என கூறும் நூல் எது அப்படின்னு கேட்பாங்க, புறநானூறு. தம்மை விட வலிமை குறைந்தாரோடு போர் செய்வது கூடாது, அது தவறு அப்படின்னு சொல்லி ஆவூர் மூலங்கேளார் குறிப்பிட்டுக்கிறார். ஆவூர், ஆ ஊர், ஆவூர், அதாவது தம்மோட குறைஞ்ச வலிமை உடையோர் அவரை வந்து அவர்கிட்ட சண்டை பிடிக்காத, ஆ ஊ அப்படின்னு சொல்லி அது ஞாபகம் வச்சுக்கோங்க, சும்மா ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. தம்மை விட வலிமை குறைந்தாரோடு போர் செய்வது கூடாது அப்படின்னு சொன்ன புலவர் யாருன்னா ஆவூர் மூலங்கிழார். தம்மை விட வலிமை குறைந்தாரோடு போர் செய்வது கூடாது என கூறியுள்ள நூல் வந்து புறநானூறு. எரியார் எரிதல் யாவனது எரிந்தோர் எதிர் சென்று எரிதலும் செல்லான் என்ற அடிகள் இடம்பெற்றுள்ள நூறு புறநானூறு. ஸோ ஒரு மனிதன் வந்து தன்னுடைய மகிழ்ச்சியை மறந்து மற்றவர் மகிழ்ச்சியை நாடுவது தான் உண்மையான மகிழ்ச்சி. தன்னுடைய மகிழ்ச்சியை மறந்து மற்றவருடைய மகிழ்ச்சியை நாடுறது தான் உண்மையான மகிழ்ச்சி. அதாவது தன் மகிழ்ச்சியை மறப்பது தான் மகிழ்ச்சி. செல்வத்து பயனே ஈதல் துய்ப்பேம் எனினே தப்புன பலவே, இதுவும் பாடல் தான். ஸோ செல்வத்து பயனே ஈதல் தான். அது எந்த பாடலில் இருக்குதுன்னா புறநானூரில் இருக்குது. செல்வத்து பயனே ஈதல் என்ற அடிகளை அந்த கூறிய புலவர் யாருன்னா மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரனார். நக்கீரனார் நக்கீரர் ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம திருவிளையாடல் படத்தில் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த அந்த கதாபாத்திரத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. நக்கீரனார் அவர் என்ன சொல்றாருன்னா, பணம் செல்வம் இருந்தால் அது வந்து மற்றவங்களுக்கு கொடுக்கறது தான் அதனுடைய பயனே ஈதல் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. 7 கொடை வள்ளல்கள் பற்றி குறிப்பிடும் சங்க இலக்கிய நூல்னா சிறுபாணாற்றுப்படை. 7 கொடை வள்ளல்கள் பற்றி குறிப்பிடும் நூல் சிறுபாணாற்றுப்படை. எழுவரினுடைய கொடை பெருமை சிறுபாணாற்றுப்படையிலையும் குறிப்பிட்டிருக்குது. பெருஞ்சித்திரனார் பாடல்களையும் அவர் பதிவு பண்ணியிருக்கார் பெருஞ்சித்திரனாரும். ஸோ எழுவருடைய கொடை பெருமை சிறுபாணாற்றுப்படை பெருஞ்சித்திரனார். ஆற்றுப்படை இலக்கியங்கள் கொடை இலக்கியங்களாகவே உள்ளன. பெரும்பாலும் ஆற்றுப்படை இலக்கியங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொடை இலக்கியங்களாக தான் இருக்குது. பதிற்று பத்து சேர அரசனுடைய கொடை பதிவை பதிவு பண்ணியிருக்குது. பதிற்று பத்து சேர, இது ஞாபகம் வச்சுக்கோங்க. சேர பதிற்று பத்து சேர, சேரமாட்டேன்றான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 10 பேர் சேரமாட்டேன்றாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வள்ளல்கள் இல்லோர் ஒக்கல் தலைவன், பசிப்பினி மருத்துவன் என்றெல்லாம் போற்றப்பட்டனர். ஸோ வள்ளல்களெல்லாம் எப்படி எப்படிலாம் போற்றிருக்காங்கன்னு பாருங்க. இல்லோர் ஒக்கல் தலைவன், இல்லாதவங்களோட தலைவன், பசிப்பினி மருத்துவன், பசிப்பினி போக்கக்கூடிய அந்த மருத்துவன் அப்படின்னு சொல்லி வள்ளல்களையே புகழ்ந்திருக்கிறாங்க. இதெல்லாம் யாரை குறிக்குது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. வள்ளல்கள். இல்லோர் ஒக்கல் தலைவன் யார்? வள்ளல். பசிப்பினி மருத்துவன் யார்? வள்ளல். மன்னன், அந்த மாதிரிலாம் கொடுத்துருவாங்க. வள்ளல்ன்றது கரெக்டாக நம்ம போடணும். ஸோ வழங்குவதற்கு பொருள் உள்ளதா அப்படின்னு கூட பார்க்காம கொடுக்கும் பிடவூர் கிழான் மகன் பெருஞ்சாத்தனை நக்கீரர் பாராட்டுகிறார். கொடுக்கறதுக்கு ஏதாவது பொருள் இருக்குதா இல்லையான்லாம் தெரியல, அது பார்க்காமே கொடுக்கறது. ஸோ அப்படின்னு சொல்லி அது யார் அப்படி கொடுக்குறவர் அப்படின்னா பிடவூர் கிழான் மகன் பெருஞ்சாத்தன். பிடவூர் கிழான் மகன் பெருஞ்சாத்தன், பெருஞ்சாத்தன் பெரிய சாத்தான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர் வந்து வாரி வாரி வழங்குவார், கொடுக்கறதுக்கு பணம் இருக்குதா இல்லையான்னு கூட அப்படின்னு பாராட்டினது யாருன்னா நக்கீரர். இப்போ நம்ம சொன்னோம் நக்கீரர் திருவிளையாடல் படத்தில் சிவாஜி கணேசன் கதாபாத்திரத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர் சொல்றாரு, பெரும் சாத்தன் ஒருத்தங்கிறான், அவன் வந்து வாரி வாரி வழங்குவான், வழங்குறதுக்கு பொருள் இருக்குதா இல்லையான்னு கூட பார்க்க மாட்டான் அப்படின்னு சொல்லி. ஸோ பிடவூர் கிழார் மகன் பெருஞ்சாத்தனை பாராட்டியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, நக்கீரர். ஸோ வள்ளலின் வறுமை இரவலனின் வறுமை என்று பெரும் பதுமனார் குறிப்பிடுகிறார். இதுவும் முக்கியம் பாருங்க. ஸோ வள்ளல் வந்து வறுமையா இருந்தாருன்னா அதை வாங்குறவனும் அவனும் வறுமையாக தான் இருக்க போறான். ஸோ வள்ளலின் வறுமை இரவலனின் வறுமை அப்படின்னு சொன்னவர் யாருன்னா பெரும் பதுமனார். பது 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 ஞாபகம் வச்சுக்கோங்க. பதுமனார் பதுங்கி பதுங்கி சொல்றாங்க, வள்ளலும் வறுமை இரவலனும் வறுமை அப்படின்னு சொல்லி பதுங்கி சொல்றாரு, ஞாபகம் வச்சுக்கோங்க, ஞாபகம் வந்துடும் பது. ஸோ உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதியன். இது கேட்கக்கூடிய கொஸ்டின் தான், கேட்டிருக்காங்க ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சி 4 குரூப்ல. உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் யாருன்னு சொல்லி கேட்பாங்க, அதியன். உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதியன். உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் என்று யார் குறிப்பிடுகிறாருன்னா ஔவையார் குறிப்பிடுகிறார். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஔவையார் யாரை குறிப்பிடுகிறாரு? வள்ளல் அதியமான. ஸோ இரவலர் வராவிட்டாலும் அவங்கள தேடி வரவழைச்சி ஆடுகோட்பாட்டு சேரலாதன் இயல்பு என்கிறார் நச்செள்ளையார். இது முக்கியம் பாருங்க. இரவலர் யாரும் இல்லைன்னா கூட அவங்கள தேடி கண்டுபிடிச்சி வர வச்சு அவங்களுக்கு கொடுக்கறது தான் ஆடு கோட்பாட்டு சேரலாதன். சேரன் சேரன் ஞாபகத்துக்கோங்க. சேரலாதன், ஆடு கோட்பாட்டு சேரலாதன். அவர் வந்து இரவலர் யாரும் இல்லைன்னா கூட தேடி போய் கொடுக்குறவர், இயல்பு இருக்கிறவர். அப்படி சொன்னவர் யாருன்னா நற்செல்லையார். நற்செல்லையார், நல்ல செல்லையார் யார் என்ன சொல்றாருன்னா ஆடு கோட்பாட்டு சேரலாதனுடைய இயல்பை சொல்றாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பேகன் மறுமை நோக்கி கொடுக்காதவன் என்கிறார் பரணர். பேகனை பத்தியும் சொல்லியிருக்கிறாரு. மறுமை நோக்கி கொடுக்காதவன் என்று பரணர் யாரை குறிப்பிடுகிறாருன்னா வள்ளல் பேகனை. பேகன் மறுமை நோக்கி கொடுக்காதவன் என குறிப்பிடும் புலவர் பரணர். பரண் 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 மேல அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பரணர் அவர் வந்து யார் சொல்றாங்க? பரன் மேலே நம்ம மேலே பார்த்துட்டே இருக்கோம், பேன்னு பார்த்துட்டு இருக்கிறோம். பேகனை பற்றி சொல்றாரு. மறுமை நோக்கி கொடுக்காதவன் அப்படின்னு சொல்லி சொல்றாருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ தன்னை நாடி வந்த பரிசிலன் பொருள் பெறாமல் திரும்புவது தான் நாட்டை இழந்த துன்பத்தை விட பெருந்துன்பம் என குமணன் வருந்தியதாக பெருந்தலை சாத்தனார் குறிப்பிட்டுள்ளார். ஸோ குமணன் ஒரு வள்ளல். அவர் பார்த்தீங்கன்னா தன்னை நாடி வந்த பரிசிலன் பொருள் பெறாமல் திரும்பி அவன் சென்றா தன் நாட்டை இழந்த துன்பத்தை விட பெருந்துன்பம் எனக்கு அப்படின்னு சொல்லி குமணன் சொல்லியிருக்கிறாரு. அப்படின்னு சொல்லி சொன்னது யாருன்னா பெருந்தலை சாத்தனார். அவரு சீத்தலை சாத்தனார் வேற, இது பெருந்தலை சாத்தனார். ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காங்க. குமணன் ஞாபகம் வச்சுக்கோங்க. குமணன் பெருந்தலை சாத்தனார். குமணன் தான் வள்ளல். அப்படி சொன்னது யாருன்னா பெருந்தலை சாத்தனார். குமணன் வருந்தியதா சொன்னது யாருன்னா பெருந்தலை சாத்தனார். ஸோ எல்லாவற்றையும் கொடுப்பவன் என்று மலையமான் திருமுடிக்காரியை கபிலர் பாராட்டுகிறார். எல்லாத்தையும் கொடுக்குறவன், எது கேட்டாலும் கொடுத்துருவான். திருமுடி காரியை, மலையமான் திருமுடி காரி, திருமுடி தலை மேல இருக்கக்கூடிய முடி ஞாபகம் வச்சுக்கோங்க. திருமுடி காரி, அவர் வந்து சொன்ன காரி கா கபிலர் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. காரி கா கபிலர். ஸோ திருமுடி காரி வந்து எல்லாத்தையும் கொடுப்பவன் அப்படின்னு சொன்னது யாருன்னா கபிலர். இலக்கியங்கள்ல கூட ஈதல் இருக்குது பாருங்க. ஈயாமை இழிவு, இறப்போருக்கு ஈயாது வாழ்தலை விட உயிரை விட்டு விடுதல் மேலானது அப்படின்னு சொல்லி கலித்தொகையில குறிப்பிடப்பட்டுள்ளது. இது ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. கலித்தொகையில களி சாப்பிட்றோம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈஸியாக ஞாபகம் வந்துடும். கலித்தொகையில என்ன சொல்றாங்கன்னா ஈயாமை இழிவு, இறப்போருக்கு ஈயாது வாழ்தலை விட உயிரை விட்டுறது பெட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுது கலித்தொகை. பெருஞ்சித்திரனாரனுடைய பேருள்ள வள்ளல்கள் மட்டுமின்றி புலவர்களும் ஈந்து மகிழ்ந்ததை இலக்கியம் பதிவு செஞ்சுது. வள்ளல்கள் பணம் இருக்குது, அவங்க ஈயறாங்க.
புலவர்கள் கூட ஈந்திருக்கிறாங்க. தான் பெற்றதை பிறருக்கு வழங்கும் பெருஞ்சித்திரனாரின் பேருள்ளம் புறநானூற்றில் புலப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஸோ புறநானூற்றில் பெருஞ்சித்திரனாருடைய பேருள்ளம் அதுவும் பதிவு பண்ணியிருக்குது. ஸோ உதவி செய்தலை ஈழத்து பூதன் தேவனார் உதவியாண்மை என்று குறிப்பிடுகிறார். உதவி செய்தலை ஈழத்து, ஈழன்னா ஸ்ரீலங்கா, ஈழத்து பூதன் தேவனார் ஸ்ரீலங்காவில் இருக்கிற உதவியாண்மை, உதவி செய்யாத அப்படி உதவி செய்தலை ஈழத்து பூதன் தேவனார் குறிப்பிடுகிறார். பிறர் நோயும் தம் நோய் போல் போற்றி அறன் அறிதல் சான்றவர்க்கு எல்லாம் கடன் என்று அடிகள் இடம்பெற்ற நூலு கலித்தொகை. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. பிறர் நோயும் தம் நோய் போல எண்ணி அறன் அறிதல் சான்றோருக்கு கடன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு கலித்தொகையில. யாருன்னா நல்லன் தோவனார். கலித்தொகையில நல்லன் தோவனார், தூ அப்படின்னு துப்புறாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நல்லா களி சாப்பிட்டு துப்புறாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈஸியாக ஞாபகம் வந்துடும். பிறர் துன்பத்தை தன் துன்பமாக கருதி உதவுதல் பற்றி நல்லந்தோனார் எந்த நூலில் குறிப்பிடுகிறார்னா கலித்தொகையில. பிறர் நோயும் தம் நோய் போல் போற்றி அறன் அறிதல் சான்றவர்க்கு எல்லாம் கடன் நல்லந்துவனார் சொல்றாரு. ஸோ சான்றோர் செல்வம் என்பது சேர்ந்தோர் புன்கண் அஞ்சும் பண்பின் மென்கண் செல்வம் செல்வம் என்பதுவே. உண்மையான செல்வம்னா பிறர் துன்பம் தீர்க்கிறது தான் அப்படின்னு சொல்லி நல்வேட்டனார் சொல்றார். நல்லா சொல்லியிருக்கிறார், சூப்பராக நல்லா நச்சுன்னு சொல்லியிருக்கிறாரு நல்வேட்டனார். என்னன்னு சொல்லியிருக்காருன்னா உண்மையான செல்வம் பிறர் துன்பம் தீர்ப்பது தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சான்றோர் செல்வம் என்பது சேர்ந்தோர் புன்கண் அஞ்சும் பண்பின் மென்கண் செல்வம் என்ற அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து நற்றிணை, நல்ல திணை ஞாபகம் வச்சுக்கோங்க. நல்ல திணை, நற்றிணை நல்ல திணை. சான்றோர் செல்வம் நல்ல திணை ஞாபகம் வச்சுக்கோங்க. சான்றோர் செல்வம் நல்ல திணை. உறவினர் கெட வாழ்பவனின் பொலிவு அழியும் என்று பெருங்கடுங்கோ குறிப்பிடுகிறார். உறவினர் கெட வாழ்பவனின் பொலிவு அழியும். உறவினர்கள் வந்து கெட்டு போயிடணும் அப்படின்னு நினைச்சின்னு வாழ்றவன் அவனே அழிஞ்சிடுவான் அப்படின்னு சொல்லி யார் சொல்றது? பெருங்கடுங்கோ, கோபம் வந்து அழிச்சிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பெருங்கடுங்கோ ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படி. ஸோ இதனால தான் செல்வம் என்பது சிந்தையின் நிறைவு என்கிறது தமிழ். செல்வம்ன்றது சிந்தையின் நிறைவு. ஸோ நிறைவடைகிறேனே செல்வம் என்று கூறுகிறது சீன நாட்டு தாவோயிசம். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. சீன நாட்டு தாவோயிசம் என்ன சொல்றதுன்னா, தாவோயிசம், சீன நாட்டு தாவோயிசம் என்ன சொல்றது? நிறைவடைகிறேனே செல்வன், நிறைவடைகிறேனே செல்வன், சீன நாட்டு தாவோயிசம். அது ஒரு தனி சமயம். ஸோ வாய்மை பேசும் நாவே உண்மையான நா என்ற கருத்தை பொய்யா சின்னா, பொய் சொல்லாத சென்னா, பொய் படு எரியா வயங்கு, பொய் படு பரியா வயங்கு சென்னா அப்படின்னு இலக்கியங்கள் பதிவு பண்ணியிருக்குது. நாக்கு ஒரு அதிசய திறவுகோல் தான். உண்மையின் கதவையும் துன்பத்தின் கதவையும் திறக்கிறது நாக்கு தான். பிழையா நன்மொழி என்று வாய்மையை நற்றிணை குறிப்பிடுகிறது. பிழையா நன்மொழி, பிழையா நன்மொழி, நன் நன் இந்த இன்னு நை, நற்றிணை, நன்மொழி அப்படி ஏதாவது லிங்க் பண்ணி படிச்சுக்கோங்க. மூன்றாம் தரமான அறங்கள் எதை சொல்றோம் அப்படின்னா, தாம் சிந்திக்காம பிறர் சொல்ல அறியும் அரண் வந்து மூன்றாம் தரமான அறங்கள். இரண்டாம் தரமான அறங்கள்னா சிந்தித்து அறிந்து கொள்ளும் அறம் தான் இரண்டாம் தரமான அறங்கள். முதல் தரமான அறங்கள் என்ன அப்படின்னா இயல்பாக அறியும் அறம். ஸோ சங்க இலக்கியங்களை காட்டும் அறங்கள் முதல் தரமானவை. சங்க இலக்கியத்தில் இருந்தது எல்லாமே முதல் தரமானவை. அது அறம் அப்படின்னா என்னன்னா இயல்பாக அவங்களே அறிஞ்சிக்கக்கூடிய அறம் தான் இயல்பாக அறியும் அரண். அடுத்தது போதி தர்மர். கிபி அதாவது பொது ஆண்டு 6ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் காஞ்சி மாநகரத்து சிற்றரசர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அவர் தான் போதி தர்மர். போதி தர்மர்ன்ற பெயரை சூட்டி கொண்டு சீனாவுக்கு போகிறாரு. அங்கே பௌத்த சமய தத்துவத்தின் ஒரு பிரிவை போதிக்கிறாரு. அதிலிருந்து உருவானதே ஜென் தத்துவம். ஜென் தத்துவம் எப்படின்றது உருவானுச்சுன்னு பார்த்துக்கோங்க. ஸோ பின்னர் ஜப்பான் முதலிய நாடுகளுக்காவது அந்த தத்துவம் பரவி போச்சு. போதி தர்மருக்கு சீனர்கள் கோயில் கட்டி சிலை வைத்து இன்னைக்கும் வணங்கி வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு விடுங்க. அரசியல் பிரிவு நம்ம லட்சியம் வந்து அடைஞ்சு திருவோம். நன்றி.